எஃப் முப்பத்தைந்து ஒரு அமெரிக்க பொம்மை. ரிமோட் அமெரிக்காவோட கையில. டேட்டா எல்லாம் வாஷிங்டனுக்கு போகுது. ஆனா ஏஎம்சிஏ நூறு சதவீதம் நம்ம பையன், நம்ம கட்டுப்பாடு, நம்ம பெருமை. ஸ்டெல்த்ல எஃப் தேர்ட்டி ஃபைவ் மறைஞ்சாலும் ஏஎம்சிஏ வந்ததும் யாரு ராஜான்னு கேட்கும். வேகம் மச் இரண்டு பிளஸ். ரேஞ்ச் மூணு ஆயிரம் கிலோமீட்டர். ஒரு டேங்க் போட்டா இலங்கை போய் செல்ஃபி எடுத்துட்டு வரலாம். ஆயுதம் ஆஸ்ட்ரா, பிரம்மோஸ் என்ஜி, ருட்ரம் எல்லாம் நம்ம ஊரு சரக்கு. யாரு அனுமதியும் கேட்க வேண்டியதில்லை. விலை பாருங்க. ஒரு எஃப் தொண்ணூத்தஞ்சு விலைக்கு ரெண்டு ஏஎம்சிஏ வாங்கலாம். ஒன்னூறு கோடிக்கு ஒன்னு. நமது ஐநூறு கோடிக்கு தயார். அமெரிக்கா சொல்றா, நீங்க எங்க கூட்டாளி தானே? நாம சொல்றோம், ஆமா, ஆனா ஆகாயத்துல நாங்க தான் ராஜா. இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தில் ஏஎம்சிஏ வந்ததும் உலக நாடுகள் எல்லாம் வரிசையில நிற்கும். அண்ணே, ஒரு ஏஎம்சிஏ தாங்க னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ப்ளூ ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.